ஓம் நம சிவாய. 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 முதல்ல சொல்றேன், எங்க பேத்திக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை அது. இன்னைக்கு வந்து ஆறு வயசு ஆகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஒரு பேட் நியூஸ் என்னன்னா, இங்க வந்து திருவாசகம் படிப்பாங்கல்ல எங்க அக்கா, அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க. ஹார்ட் வால்வு வந்து சுருங்கி போச்சாம். ஹார்ட் ஹார்ட் பம்பிங் வந்து ரொம்ப லோவாயிடுச்சாம், அவங்க ஏஜுக்கும் கீழே. இப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னா அவங்க உடம்பு தாங்குமா தாங்காதாங்கிறதே வந்து ஒரு டெஸ்ட் மூலியமா தான் சொல்ல முடியுமா. அது வரைக்கும் இப்போதைக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. கண்ணை மூடின நிலையில தான் இருக்காங்க அவங்க, கண்ணே திறக்கலை. லாஸ்ட் டூ வீக்ஸ் ஆகி போச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லபடியா ஆகணும்ட்டு. செவன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு. இங்க வந்து படிப்பாங்களே அவங்க தான்.
ஆமா. என்ன ஏஜ்மா?
Seventy six. Heart pumping low ஆயிடுச்சாம். ஒரு மெயின் வால்வு ஹார்ட்ல சுருங்கி போச்சான். ஏஜ் ரிலேட்டடா அது ஆயிருக்குங்கிறாங்க. அதனால அவங்க நல்லபடியா நல்லபடியா வரணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லா அடியார்களும். அம்மா உங்க பிரார்த்தனைகள்லாம் சொல்லிக்கலாம்.
உங்க மனசுக்குள்ள சொன்னீங்களாமா, வாய்க்கு சொல்லலாம்.
சொல்லுங்க, உங்க பையன் கல்யாணம் ஆகணும்னு சொல்லுங்க.
சொல்லணும்னு விருப்பப்படுறாங்க.
பையன் பேரு ராஜா விக்னேஷ். கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்கு. நல்லபடியா நடக்கணும். வரன் அமைச்சு நல்லபடியா தடை போய்
நல்லா படிச்சுட்டா நல்ல வேலையில இருக்கான் பையன். ஆனா வரன்லாம் தட்டிடுச்சு.
Public exam.
ஆஹ் இவனோட பப்ளிக் எக்ஸாம் மறந்தே போயிட்டேன். அக்காவோட இதுல இவனோட
இவங்க பிரச்சனையெல்லாம் என்னுடைய பிரச்சனையும்.
State first.
என் பையனுக்கு ரொம்ப நாளா
அக்காவோட இவனோட இவன் டென்த் இந்த வருஷம்.